மானை விடு,
எந்த குட்டின்னு தெரியல. எந்த குட்டியை நான் பேச பேசுறேன்? இந்த குட்டியா?
சரிங்க.
இந்த குட்டி தாங்க பேசிட்டு இருக்காரு.
ஏப்பா இப்படி வாப்பா, இந்த கவுத்த கொடு, இந்த இந்த கையை கொடு, இந்த மாட்டை கூட கொடு, நான் சொல்றேன் கொடு.
எவ்வளோண்ணா? எவ்வளோ சொல்லு
குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக குட்டி.
ஏப்பா நீ என்ன பாடினாலும் இங்கே தான் விடுப்பா.
அண்ணா? இல்லைன்னா வர்றதில்ல, கண்டிப்பாக வர்றதில்ல, வாங்கல.
மான விடுண்ணா, மான குடியா,
நான் சொல்லிக்கிறேன்
இல்லை வாங்கல.
குடி குடி, கவுத்த குடியா.
நான் குட்டினா இல்லைண்ணா போய் பாருண்ணா, போய் குட்டி யாருண்ணா கொடுக்குறாங்க?
ஏய்
எவ்வளோண்ணா?
குடி, லாபம் குடியா.
எவ்வளோ சொல்லண்ணா?
ஆனா சொல்லிட்டு கூட நோ.
சொல்லலாம், அதுக்கெல்லாம் வராது.
அட தட்டை சேர்த்து சொல்லி கொடுப்பாப்பா.
ஆ பதினஞ்சரை கொடுப்பாங்க அந்த குட்டி.
கொடுப்பா.
ஏய் குடி, சரி
பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு இருக்காரு,
குடியா குடியா.
சரி குடி, போயா இந்த புடுடா, போப்பா.
கேட்டுருக்காரு வியாபாரி.
அண்ணா மாறினது கம்மி வேணாண்ணா, உண்மை இல்லை வராது.
அண்ணா ஒரே ரூபா வராது சொன்னதான் நானு.
ம் நம்ம வாங்கலாம் அந்த மாதிரியெல்லாம். குட்டி நல்லது.
இந்தப்பா எப்ப சொல்லிச்சப்பா.
எவ்வளோ நான் சொல்லலாண்ணா? ஐயோ இல்லைன்னா வராது.
என்ன இப்போ இதை வேணுமா மனாவா?
வேணும்னா வேணும்னு தான் சொல்கிறேன்.
இப்போ நான் சந்தைக்கு வரட்டு மனாவா?
சந்தைக்கு வா
சந்தைக்கு வா வா,
இது சந்தைக்கு வரட்டு மனாவா?
வா, விளக்கே இல்லைண்ணா, குட்டி
அதெல்லாம் யாரும் மறுக்க மாட்டாங்க.
சந்தைக்கு வரட்டு மனாவா?
நல்லதுண்ணா.
சந்தைக்கு வா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது உலகம் உன்னை மதிக்கும்.
எது
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் கூட மெரிக்கும்.
நீங்க எந்த ஊர்ண்ணா?
மதியாதே தலைவாசல் மெரிக்காதே என்று மானமுள்ள.
ks Venkat. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். மட்றப்பள்ளி மாட்டு சந்தை ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இந்த வந்து மாட்டு சந்தை வந்து நடக்கும். செவ்வாய்க்கிழமை மாட்டு சந்தை நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன மாடுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள். கறவை மாடுகள் அதிகமாக வந்து இந்த ஏரியாவில் வந்து கன்று குட்டிகளாக வந்து கிடைக்கும், கிடாரிகளாக கிடைக்கும். இங்கே வந்து கறவை மாடுகள், ஹெச்எஃப் கன்றுகள் கிடாரிகளாக வந்து நம்மளால் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நிறைய பாருங்கள் கலர்ஸ், கலர் கலர் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் ஹெச்எஃப் குட்டிங்க. நல்லா தரமான குட்டி வாங்கணும்னா அந்த மட்றப்பள்ளி சந்தைக்கு வரலாங்க. ஏன்னா நிறைய வந்து விதவிதமான குட்டிங்கள்லாம் வந்து நம்ம வளர்க்கறதுக்கு தகுந்த மாதிரி குட்டிங்கள்லாம் வந்து இங்கே தான் வந்து கிடைக்கும் மட்றப்பள்ளியில். ஏன்னா ஃபுல்லாக எல்லாம் சிந்தாமணிலேருந்து கொண்டு வராங்க. ஸோ நல்ல பெருவட்டான குட்டியை அந்த மாதிரி குட்டிங்கள்லாம் நல்லா கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க வளர்க்குறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா தைரியமாக நம்பி ஒரு நல்ல வியாபாரியாக பார்த்து கூட்டின்னு வந்து நல்ல கன்றுங்களாக வாங்கிக்கலாங்க. எல்லாமே பெருவட்டான கன்றுகள். அவங்களும் வந்து நல்ல குட்டிங்களாம் பார்த்து தாங்க வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்க யாருன்னா ஒரு வியாபாரியை பிடிச்சிட்டு வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட பேசி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. நல்லா எல்லாமே தரமான குட்டிங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் குட்டிங்கெல்லாம். ஒவ்வொரு குட்டியும் நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்குது. நல்லா பெருவட்டான குட்டிங்க. ஸோ இந்த ஹெச்எஃப் குட்டி மட்டும் இல்லைங்க, நம்ம ஜெர்சி குட்டிங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நிறைய குட்டிங்க அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குட்டியை வந்து அவைலபிளாக இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஜெர்சி, ஹெச்எப் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இது வந்து காலை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பாருங்க எப்படி பேசிகிட்டு இருக்காங்க மட்டும் பாருங்கள். வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்குது. எல்லாம் செக் பண்ணி சுழி கிளி எல்லாம் செக் பண்ணி எல்லாமே செக் பண்ணி தான் வாங்குவாங்க. ஏன்னா கன்று வாங்கிட்டு போயிட்டு எந்த ஃபால்ட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக இருப்பாங்க. ஒரு கன்று வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா சுழி பார்த்து வாங்குவாங்க. சுழி வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கண்ணுக்கு வந்து சுழின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் வந்து காம்பு, கால் கையை வந்து பார்த்து அதை நடக்க விட்டு எப்படி இருக்குது கன்று நல்லா தெளிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெளிவாக நடக்க விட்டு அப்படியே வந்து பார்ப்பாங்க. எல்லாம் ஃபுல்லாக ஜெர்சிங்க. வியாபாரம் பாருங்கள், காலையில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வந்து நடந்துட்டு இருக்குது.
வாங்கலாம்.
காலையில் டைமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க.
குட்டிக்குன்னா போய் கேளுனா ஓட்டி பார்த்துட்டு போனான்.
இந்த சைஸ் நீங்கள் பார்க்குறீங்க, அதெல்லாம் வந்து அந்த ரேஞ்சுக்கு போகுதுங்க. அதை விட சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
முப்பத்தஞ்சாயிரம்
எங்க அடங்கிறது
நம்ம வியாபாரிங்க பாருங்க, இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, பால் மாடும் வாங்குறாரு, கர நாட்டு மாடும் வியாபாரம் பேசுகிறாரு.
அதான் சொல்ல சொன்ன நானும்.
ஆ ஏண்ணா நாட்டு மாடும் வாங்குறீங்க, பால் மாடும் வாங்குறீங்க,
ஆ வணக்கண்ணா.
நீங்கள் என்ன வந்தீங்களா? ஓ சரி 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 சரி
வாங்குறது பார்க்குறது.
ஹலோ,
சரி சரி சரி. எல்லாம் நம்ம எல்லா பெரியவருங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வியாபாரிங்க பார்த்தீங்கன்னா வயசான ஒரு அந்த ரேஞ்சில் தான் அவங்களுக்கு நல்லா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பக்குவமான ஆளுங்க தான் அந்த
இல்லை செந்தில்கார ஐயரே குட்டி வாங்கிக்கிறேன். ஆ இரு, ஏ சொல்லு, பணம்
எவ்வளோனா
வியாபாரத்தில் வந்து நிறைய பேர்
சொல்லு,
நான் பதினெட்டு
ஈடுபட்டிருக்காங்க.
நியாயமே சொல்லு,
போயிட்டப்பா. அது
சிறிய வயது உடையவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் கூட நிறைய பக்குவமானவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வயசு ஒரு ஐம்பது
சொல்லு கேளு, விலை கேளு.
சொல்லு, நீ சொல்ல சொல்லி
வயசுக்கு மேலே இந்த மாதிரி தான் வியாபாரிங்க நிறைய நம்மளால் வந்து பார்க்க முடியும்.
பணம் சொல்லு, பணம் சொல்லு,
நல்ல தரமான வியாபாரிங்கள்லாம் வந்து இப்போ பார்க்குறது வியாபாரம் பாருங்க.
இல்லைன்னா வர்றதில்ல, கண்டிப்பா வர்றதில்ல. ஆ
ஆஹா பணம் விடு, அதெல்லாம் மனம் விடியா, பணம் விடியா, சொல்லியா.
கேட்குறாங்கனாலும் பண்றாங்க. குட்டிக்கு போனான் கேளு, கேட்டா சரி.
என்னத்துக்காட்டி
இல்லைன்னா கேளு, கேட்டாது நானு இல்லைன்னா வராது.
கேட்குறாரு, அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அந்த வேலைக்கெல்லாம் நாமளே வாங்கலாம்.
சரி விடியா, மனம் விடியா,
ம் எவ்வளோக்கு
அறுபதான் போப்பா.
வாங்க? அரைப்பாவுக்கு வந்து
ஆ சும்மா பேசினேன்.
இல்லைன்னா வராதுண்ணா.
காலையில் வியாபாரம் கொடுப்பா கொடுப்பாங்க
எவ்வளோக்கு?
ஏன் காத்தால நோட்டு வாங்கிட்டு
ஏ கம்முன்னு என்னண்ணா
ஏப்பா துட்டு நூறு ரூபாய் கொடுப்பா.
பதினேழாயிரத்து குட்டி கேட்டுனுக்குறாங்க தரமாட்டேன்.
ஏய் கேட்டவெல்லாம் வர்றதில்ல, மேசு முளைச்சவெல்லாம் சந்தைக்கு வர்றதில்ல.
இல்லைன்னா வராது. கூட்டினா
ஆ பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா என்ன குட்டி கேட்டுக்கிறாரு.
ஆ நூறுரூபா துட்டு கொடுறா,
ஏதோ கம்மி கொடுக்குறாப்புல ஒரு பதினஞ்சாயிரத்து பதினெட்டாயிரம்.
எவ்வளோ பண்ணலாம் விடு.
எப்படி ஒன்றா
ஸோ அதனால் வந்து அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆ
அவ்வளோ கொடுக்கணுமே.
கொடுப்பா நூறுரூபா.
நீ காசு அட்வான்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து பேசிட்டு இருக்காப்புல. அப்படியே முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல.
சின்ன சின்ன ஐட்டம். மூக்கு வேறு.
காலையில் வியாபாரங்க
மூ குத்தி கொடுக்குறேன், நான் குத்தி கொடுக்குறேன்.
குத்திட்டுக்கு நானே உருவிட்டு மூக்குங்க அவரு கேளுண்ணா
ஆ
இதெல்லாம் குட்டிங்களா
எவ்வளோண்ணா
சரி, இது மடம், இது மடம் சொல்லு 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 சொல்லுச்சு.
எவ்வளோ எவ்வளோ சொல்லணா வேலையை சொன்னா சரி. மாறினாசு கேட்குறான் நான் தரமாட்டேன்றனோ.
ஏய் கேடு கேட்டு கேட்டு அந்த பஸ்ஸில் ஏற்றேன் போயிட்டு இப்போ கீழே போன பஸ்ஸில்.
குட்டி நல்லதுண்ணா போய் பாருண்ணா. போட்டும் போட்டும்
சொன்ன கேளு,
அண்ணா பெரிய வியாபாரி இவர் தான் போடுங்க.
கேட்டா சரி.
சொன்ன கேளு, ஏ சொல்லிட்டு முடியா.
கேளுண்ணா விலை கேளுண்ணா. ஆஹா
ஏதோ சொல்லையா கிட்ட பிடிச்சி கேட்குறவங்களுக்கு சும்மா ஏறி
ஏழரை கேட்டுனுக்குறான், நான் தரமாட்டேன். வராது மகாராஜா, அதுக்கெல்லாம் வாங்கலை.
ஏய் மான விடு,
பதினேழாயிரத்துக்கு வேற அண்ணா உனக்கு மாடு காலில் மாடு கொடுக்கணும்னு கேளுண்ணா.
ஏய் மாடு மினிமம் வாங்கணும்னு சொல்றது.
குட்டி ஆமா கேளுண்ணா, விலை வாங்கலாம்.
மான ஓடியா மான ஓடியா.
இது எந்த குட்டின்னு தெரியல. எந்த குட்டியை நான் பேச பேசுறேன்? இந்த குட்டியா?
தான் கேட்டு
இந்த குட்டி தாங்க பேசிட்டு இருக்காங்க.
ஏப்பா இப்படி வாப்பா, இந்த கவுத்த கொடு, இந்த இந்த கையை கொடு, இந்த மாட்டை கொடு கொடு, நான் சொல்றேன் கொடு.
எவ்வளோண்ணா? எவ்வளோ சொல்லு
குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி
ஏப்பா நீ எல்லாம் பாடுனாலும் இங்கெல்லாம் விடுப்பா, மான விடுண்ணா, மான குடியா
அண்ணா? இல்லைன்னா வர்றதில்ல, கண்டிப்பாக வர்றதில்ல, வாங்கலாம்.
நாங்கள் வச்சுங்கிறேன் கே
நான் சொல்லிக்கிறேன் இல்லை வாங்கலாம்.
குடி குடி கவுத்த குடியா.
நான் குட்டினா இல்லைண்ணா போய் பாருண்ணா, போய் குட்டி யாருண்ணா கொடுக்குறாங்க?
ஏய் நல்லா இருந்தா தான் வாங்குவான். குடி லாபம் குடியா.
எவ்வளோண்ணா? எவ்வளோ சொல்லண்ணா?
ஆனா சொல்லிட்டு கூட நோ.
சொல்லலாம், அதுக்கெல்லாம் வராது.
அட தட்ட சேர்த்து சொல்லி கொடுப்பாப்பா.
ஆ பதினஞ்சு கொடுப்பாங்க அந்த குட்டி.
ஏய் குடி சரி
பதினேழாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு இருக்காரு.
குடியா குடியா
சரி குடி போயா, இந்த புடுடா போப்பா.
கேட்டுருக்காரு வியாபாரி.
ஏன்னா மாறினது கம்மி வராதுண்ணா, உண்மையா இல்லை வராது.
அண்ணா ஒரே ரூபா வராது சொன்னதான் நானு.
ம் நம்ம வாங்கலாம் அந்த மாதிரியெல்லாம். குட்டி நல்லது.
இந்தப்பா எப்ப சொல்லிச்சப்பா.
எவ்வளோ நான் சொல்லலாண்ணா? ஐயோ இல்லைன்னா வராது.
என்ன இப்போ இதை வேணுமா மனாவா?
வேணும்னா வேணும்னு தான் சொல்கிறேன்.
இப்போ நான் சந்தைக்கு வரட்டு மனாவா?
சந்திக்கு வா,
சந்தைக்கு வா வா வா,
இது சந்தைக்கு வரட்டு மனாவா?
வா
அதெல்லாம் யாரும் மறுக்க மாட்டாங்க.
சந்தைக்கு வரட்டு மனாவா?
விளக்கலண்ணா, குட்டி நல்லதுண்ணா. சந்திக்கு வா.
இல்லை மானாவு சொல்லிட்டு அங்கே நின்னுடா. குடி கையில் வச்சுக்கிட்டியா?
கேளுண்ணா எவ்வளோண்ணா?
போப்பா, அவ்வளோ போ, தர தர தான் போப்பா.
எவ்வளோ? இல்லைண்ணா வராதுண்ணா.
டேய் டேய் சொன்னா போ.
பதினேழாயிரத்து புது குட்டி கேட்க இல்லைண்ணா மனா வராதுண்ணா. கண்டிப்பாக வர வாங்கலாம் நான் அந்த மாதிரியெல்லாம்.
வரலன்னா விட்டுறாடி.
பெருசு இல்லை.
அது என்ன தானே
ஏப்பா ஆஞ்சாயிரத்தி ஐநூறு சொல்லிச்சப்பா. அப்படிங்க என்ன பதினெட்டு கேட்டாலும் பஸ் ஏற்றானா?
பதினேழாயிரத்துக்கு கேட்குறாங்க உன்னோட்ட வியாபாரிங்கள. ஆ ஏற்று விடு பஸ்.
ஆ
ஏன்னா அவரோட பஸ் அங்கே
பஸ் ஏற்றாடே போகிற.
பன்னெண்டு கேட்டக்கா பஸ் ஏற்றாங்க அப்படி அண்ணன் சொல்றது காமெடியா பேசுவார் அண்ணன்.
ஐயோ குட்டி வாரத்து காலில் குட்டியை போய் வெளியே விட்டு பாருண்ணா எப்படி தெரியுதுனோ.
ஏ ஊடியா
சின்ன குட்டியாக்குது.
இல்லை நான் வாங்கலை, கண்டிப்பாக வாங்கலை.
மான ஊடியா.
வாங்கியிருந்தா உனக்கெல்லாம் அந்த மாதிரி நான் சொல்ல மாட்டேன்.
ஏ ஊடியா போட்டு
இல்லைண்ணா வாங்கலை.
குத்திக்கிறேன் பாரு.
மூ குத்திட்டுக்கு நான் உருவிட்டு நானே ஓட்ட கூட
நீ எவ்வளோ தானே கேட்குற?
அட ஊடியாது இருந்துன்னு போ, ஓட்டையாது இருந்துதான்
நல்லா இருக்குது பாரு.
எவ்வளோ தான் கேட்குற அவர் அண்ணன்?
போகுது.
தலைவரா என்ன புண்ணுன்னெல்லாம் கூட கிடையாது, குத்திட்டுக்கிற ஓட்டுன்னு போ.
ஆ அண்ணா அவ்வளோதான், ஒரு ஐநூறுரூவா
மான விடுங்களே, மான ஊடியா சொன்னா கேளு.
இல்லைண்ணா வாங்கலாம்.
ஏ அவெல்லாம் போட்டியா?
பதினஞ்சு ஐநூறு கேட்குறாரு, பதினேழரை சொல்லியிருக்காராம்.
யாரு போயிட்டாங்க எல்லாம் இங்கே தாங்கிறாங்க.
ஏ விடையப்பா
கேட்டாதான் நான் வாங்கலாம் இல்லைண்ணா. அப்படியெல்லாம் போயிட்டு உங்ககிட்ட
ஆ கொண்டா ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன.
பார்த்தாலே தான் மயிச்சு கேட்டா உன்னை என்ன பண்ண
குடி கவுத்த குடி சந்தோஷம்.
ஆ
ரெண்டு கை குடியா குடி, ரெண்டு கை குடியா குடியா.
அதான் ஆகும் விடு.
ஏப்பா சேர்த்து வாங்கப்பா.
குடு குடு குடு.
அட செருப்பு தான் என்ன பண்ணிட்டு விடுறாடி.
இது
ஆ சரி குடு குடு
அவர் கொடு சந்தோஷமா கொடுத்தா என்னடா வாங்குறதுக்கு?
கேளுண்ணா.
கேக்குறது இல்ல.
கேக்குறாங்க உண்மை நான் தரேன்.
டேய் குடியா
கேக்குறேன் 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 கேக்குறேன்.
எவ்வளோ சொல்லலாம்? குட்டி நல்லது போ கவுண்டரா, போய் குட்டியை வெளியே விட்டு பாரு போ.
ஏப்பா அதான் விடுப்பா.
போப்பா
வெளியே விட்டு போட்டேன் என்ன பல்லி போய்க்குதா?
நர்றா.
பல் ஆ
அந்த ஆம்பளை பில்லு போகணும், குளிச்சு போட்டியா?
போடு போடு.
வெளியே விட்டு பாருண்ணா. அது என்ன எது எது அது கேட்கா மட்டும் வெளியே விட்டு பார்த்தாலே ஃபுல்லா விட்டு பார்த்தாலே.
குட்டி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பதினாறு ரூபா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். குட்டி சின்ன குட்டி தான் முடிஞ்சிச்சு இந்த மாதிரி. இந்த மாதிரி நிறைய கண்ணுக்குட்டி. அதை கரெக்டாக ஒரு பதினாறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது அந்த குட்டி. பார்த்தீங்கன்னா சைஸ் குட்டி. அதோட கொஞ்சம் பெரிய குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி ரேட்டுக்கு வந்து கேட்டுட்ருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்க குட்டிங்கெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி உங்களால் வந்து பார்க்க முடியும். நிறைய இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் hf குட்டி, ஜெர்சி குட்டிங்க எல்லாம் ஃபுல்லாக எல்லாமே
இங்கே மடப பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்குமா?
ஓகே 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 எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
யாரும் இருக்கும் இடத்தில் இருக்கும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்குமே.
பாட்டு பாடிட்டே இருக்காரு அண்ணன். பாரு, இந்த காலத்துல இப்படி ஒரு வியாபாரி பார்க்க முடியாது.
கருடம் சொன்னது கதையில் அர்த்தமும் உள்ளது.
பாட்டு பாடிட்டே வியாபாரம் பண்ற ஒரே ஆளு.
அவனுக்கு
உயர்ந்த இடத்தில் இருக்கும் பொழுது ஊர் உலகம் உன்னை மதிக்கும்.
ஆமாங்களா? எந்த
அங்கதான்.
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் கூட மெரிக்கும்.
நீங்க எந்த ஊர்ண்ணா?
மதியாதே தலைவாசல் மெரிக்காதே என்று மானமுள்ள.